G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி கண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தான். இந்த முறை நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு லக்னத்துக்கு ஏழில் சனி இருந்தால் என்ன பலன்கள் விளையும். ஏன் இந்த குறிப்பிட்ட ஏழாம் இடம் வந்து எல்லார் ஜாதகத்திலையும் ரொம்ப முக்கியமான இடமா இருக்குன்னா, அது வந்து வாழ்க்கையில் ஒரு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறிக்கிற இடமா இருக்குது இந்த ஏழாம் இடம். அது வந்து ஒரு வாழ்க்கையில் ஒருத்தருக்கு வந்து இல்வாழ்க்கை துவங்கக்கூடிய இடம், அதாவது மனைவிக்குரிய இடம், திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம், ஆண் பெண் சேர்க்கையை குறிக்கக்கூடிய இடம், இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்துக்குரிய இயல்புகள். அப்போ இந்த ஏழில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறோம் எல்லா ஜோதிட வல்லுநர்களும் ஜோதிட சாஸ்திரங்களும். ஏழாம் இடத்துல சுத்தமாக இருக்கிறது நல்லது. இதில் வந்து சுபகுருவான குருவே இருந்தால் கூட அது வந்து சிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிற இடம் தான் ஏழாம் இடம். அப்போ இந்த ஏழாம் இடத்துல ஊழ்வினைக்காரங்கனான சனி இருந்தால் சூட்சம பலம் பெறுறாரு. ஏழாம் இடம்ன்றது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் சூக்கும பலம்னு ஒன்று இருக்குது. அந்த சூக்கும பலம் பெற்றால் அது வந்து பல மடங்கு வீரியத்தோடு அந்த இடத்துல செயல்படுது அப்படின்றது அதோடைய பொருள். இப்போ பொதுவாக செவ்வாய்க்கு வந்து பத்தாம் இடம் வந்து சூக்கும பலம் புரிந்திய இடம். பத்தில் செவ்வாய் இருந்தால் படிச்சுட்டு இருக்கும்போதே வேலைக்கான வாய்ப்பு வந்துடும், அல்லது தொழில் அமையறதுக்கான வாய்ப்பு வந்துடும். சிறு வயதிலே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த கம்பெனியில் அவர் ஒரு லட்ச ரூபா வாங்கியிருந்தாருங்க, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்காங்க வேறு ஒரு கம்பெனியில். என்ன இதோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்துக்கு ஆஃபர் வந்திருக்கு, இப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கணம் கூட வந்து அவங்களால ஓஞ்சி இருக்க முடியாது. பத்தில் சூக்கும பலம் அப்படி. ஏன்னா செவ்வாயினால உத்தியோகக்காரகன், இப்போ வேலை வாழ்க்கை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் அதிகமாக கொடுக்குறவர் தான் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்திலே இருக்கும்போது ரொம்ப வேல்யூபிளாக அது காட்டப்படுது. அதே மாதிரி சனிக்கு வந்து ரொம்ப ஊழ்வினையை கொடுக்குறவர் சனி இல்லையா? வாழ்க்கையில் துன்பத்தையும் சிரமத்தையும் கொடுக்குறவர் சனி. அப்போ அவர் போய் ஏழில் இருக்கலாமா? ஏழு இருந்தால் நமக்கு வழ அமையக்கூடிய வாழ்க்கை துணை அமையறதுக்கு ரொம்ப ரொம்ப லேட்டாகலாம். ஏன்னா மந்தகாரகன்னு பேர், அவன் வேற சூக்கும பலம் அங்கே பெறுறதுனால, அப்போ அந்த சூக்கும பலம் பெறதுனால சனி வந்து சனீஸ்வரன் வந்து நமக்கு சோதனைகளை நிறைய கொடுத்துருவார். அப்போது சனி வந்து எதன் மூலிமா சோதனை கொடுப்பார்? தாமத thirumanam, வெகு தாமத thirumanam, முப்பத்தஞ்சு வயசாகலாம், நாற்பத்தி நாலு வயசாகலாம் அப்படின்ற ஒரு தாமதத்தை உண்டு பண்ணக்கூடிய பலம் உள்ளவர்.
அப்போ அந்த ஏழாம் இடத்துல சனி வந்து உச்சம் பெற்றாலும் தொல்லை தான், நீசம் பெற்றாலும் தொல்லை தான். நீசம் பெற்றதுன்னா ரொம்ப சோதிச்சிருவார், உச்சம் பெற்றாலும் சோதிப்பார். ஏன்னா சனி எங்கே இருந்தாலும் வக்கரம் பெற்றிருக்கிறது சிறப்பு. அப்போ ஏழுலேருந்து ஒருத்தர் வந்து சனி அங்கே வக்கரம் ஆயிடுச்சுன்னா அவர் வந்து அதுலேருந்து தப்பிச்சிட்டார் ஓரளவுக்குன்னு அர்த்தம். நீசம் ஆயிடுச்சு அங்கே ஏழில் போய் நீசம் அப்படின்னா திருமணத்துக்கு கேள்விக்குறியாகலாம். அல்லது அமையக்கூடிய திருமணம் வேறு மதத்தை சார்ந்தக்கூடிய சார்ந்த பெண்ணையோ அல்லது ஆணையோ திருமணம் செய்யக்கூடிய நிர்பந்தம் ஜாதகருக்கு ஏற்படும். அப்படி வந்து ஒரு அமைப்பு இருக்குது. அதே சனி மதம் மதத்து வேறு மதத்தை சேர்ந்த வரன் வந்து அமையிறது, வாழ்க்கையில் மனைவி அல்லது கணவனாவோ அமையிறது அப்படின்ற ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அப்படி இல்லைன்னா இந்த சனி வேறு எங்கே பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து அப்படி ரொம்ப பலத்தோடு அங்கே இருந்தால், ஊழ்வினையை தரக்கூடிய பலத்தோடு இருந்தால் மாற்றுத்திறனாளிகள் வரலாம். உடல் ஊனமுற்றவர்கள்னு சொல்லப்படுற அந்த மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கை துணையாக வரலாம். அதே நேரம் அனாதைகள், தாய் தந்தையை இழந்தவர், தாய் தந்தையை இழந்த ஒரு மணப்பெண்ணோ அல்லது ஒரு மண மகனோ உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணையாக அமையக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். சரி, வரக்கூடிய ஜாதகருடைய அதாவது வரக்கூடிய மனைவியுடைய நிறத்தை கூட அது தீர்மானிக்கும். கருப்பு நிறத்தை சேர்ந்த பெண் வரலாம், அல்லது கருப்பு நிறத்தை சேர்ந்த ஆண் வரலாம். அது ஒருவேளை குரு பார்க்க இருந்தால் நிச்சயமாக கருத்த மாநிறம் கொண்ட பெண் வரலாம். இப்படியெல்லாம் வந்து அந்த ஏழாம் இடத்துக்கான பொருள் வந்து அமையும். அப்போ இந்த ஏழாம் இடத்துல இருந்தால் அது தோஷம்தான், கடுமையான ஒரு தோஷம்தான். அப்போ ஊழ்வினையை தரக்கூடிய ஒரு தோஷம்தான். அப்போ திருமணம் வந்து நடக்கிறது சிரமமாக மாறும். அப்போ இந்த கடுமையான தோஷத்தை போக்கிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, திருநள்ளாரோ அல்லது சனீஸ்வரன் சிறப்பாக சொல்லப்படக்கூடிய ஸ்தலங்களில் உள்ள பரிகாரங்களை போய் செஞ்சுக்கிறது நல்லது. கோவில் பரிகாரம் இல்லாமல் வேறு என்ன பரிகாரம் இதுக்கு உதவும் அப்படின்னா, அன்னதான பரிகாரம் ரொம்ப உதவும். யாருக்கு அன்னதானம்னா, அனாதை இல்லங்களில் அனாதைகளுக்கு வந்து அன்னமிடுதல், அல்லது கைவிடப்பட்ட முதியோர்கள், கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு சாப்பாடு வழங்குறது, முதியோர் இல்லங்களில் சாப்பாடு வழங்குறது. அதன் பிறகு உடல் ஊனமுற்றவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான கருவிகள் வாங்கி தர்றது, செயற்கை கால், செயற்கை கை, அந்த மாதிரி கருவிகள் வாங்கி கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து கரு விஷயங்களை செய்கிறது வந்து சனியோட தோஷத்தை வந்து ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணும். இந்த சனி ஏழை நின்றுதுன்னா அந்த ஏழா அந்த சனியுடைய பலன்கள் இது. ஆனால் சனிக்கு வீடு கொடுத்த அந்த ஏழாம் இடம் ஒருவேளை அதுக்கு குருவுக்கு சொந்தமானதாக இருக்கலாம், அல்லது வந்து செவ்வாய்க்கு சொந்தமானதாக இருக்கலாம், அல்லது புதனுக்கு சொந்தமானதாக இருக்கலாம். இப்படி இருக்கு இல்லையா? அப்படி வந்து அந்த வீட்டுக்குரிய அந்த கிரகம், அந்த ஏழாம் வீட்டுக்குரிய அதிபதி, அந்த அதிபதி வந்து நீசம் பெற்றிருக்கக்கூடாது. அந்த நீத அந்த அதிபதி வந்து சுப பார்வையாக வாங்கியிருக்கணும், அல்லது அந்த சுபரோடு சேர்ந்துருக்கணும். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் சனியோடைய பாதிப்பு குறையும். ஆனால் ஏழாம் இடத்து அதிபதி நீசம் பெற்றிருந்தான், அவரும் சனியோட பார்வையில் மாட்டிக்கிட்டார் அப்படின்ற விஷயம் வரும்போது ரொம்ப கடுமையானதாக இருக்கும் தோஷம். அப்போ நீங்கள் இந்த பரிகாரம்லாம் செஞ்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் ஏற்படும். ஸோ ஏழில் வந்து சனி இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அதற்கான தீர்வுகளை எடுக்க எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கு தாமதிச்சிங்கன்னா உங்களுடைய திருமண வயதெல்லாம் அது சாப்பிட்ருன்றதை கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ அதற்குரிய பரிகாரங்களை செய்யுங்க. நல்ல வாழ்க்கைக்கு நல்ல வாழ்க்கையை அமையறதுக்கு நீங்கள் வழிகளை ஏற்படுத்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.